நெட்வொர்க் வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு மொபைல்ல. அதனால தான் உங்க கூட நானு பேச முடியல. சாரி. எதனால இப்படி ஆச்சுன்னு தெரியல. அனைவருக்கும் வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். நம்ம ரொம்ப நீண்ட நாள் கழிச்சு இன்னைக்கு நம்ம நேரலை வந்திருக்கோம். நம்ம எப்பவுமே நேரலை வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய சுவாரஸ்யமான ஒரு அனுபவங்களோட நெறைய பேர்கிட்ட நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளும், நெறைய முதியோர்களையும் சந்திச்சத பத்தி நான் நெறைய பேசுவேன். அத பத்தி நெறைய ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்றத நான் நம்பிக்கையோட நான் இந்த நேரலை பண்ணுவேன் எப்பவுமே. நம்ம நேரலையில இதுவரைக்கும் வந்து நிறைய நீண்ட காலம் ஆனது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நீண்ட காலம் மட்டும் இல்ல, ரொம்பவே மாதங்களும் ஆகுது. நம்ம நேரலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதையே நம்ம மறந்துட்டோம். அந்த மாரி நேரலையா தான் வந்து போயிட்டு இருந்துச்சு இடையில. நம்ம சேனல்ல மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்ற ஒரு டைட்டிலே வந்து நான் வந்து 14 வயதுல வந்து அந்த டைட்டில வந்து நானு யோசிச்சு வச்சது. நம்ம மீடியா முன்னாடி வருவோம், நம்ம இந்த மாரிலாம் வந்து நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த 14 வயதிலேயே எனக்கு நெறைய மாற்றுத்திறனாளிகளோட ஒரு அனுபவங்களும், நெறைய பேரோட சேவைகளும் பத்தி நெறைய பேசணும் அப்படின்றது தான் என்னோட நீண்ட காலோட ஆசைகள். அது பார்த்தீங்கன்னா, யூபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யூபிய தவிர நான் நெறைய மேடை நாடகங்களையும், நெறைய கிராமம் சார்ந்து நெறைய கிராம கிராமமா போய் விழிப்புணர்வு பதிவு நெறைய எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள மாற்றுத்திறனாளிகள்லாம் எப்படி நம்ம வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணணும். அவங்களுக்கு நெறைய விஷயம் வந்து தெரியாது. தெரியாத விஷயங்களெல்லாம் நம்ம எது மூலியமா நம்மளால உதவி பண்ண முடியுமோ, அந்த அளவுக்கு வந்து நம்ம நெறைய விஷயத்த நம்ம வந்து முதல்ல நம்ம கத்துக்கினா மட்டும் தான் இந்த மாற்றுத்திறனாளிகளையும், நம்ம முதியோர்களையும் வந்து நல்லபடியா அதுலேருந்து நம்ம வந்து மீட்டு எடுக்க முடியும் அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, நம்ம நெறைய இந்த 10 ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சுவாரஸ்யமா நெறைய விஷயம் நம்ம நெறைய பேர சந்திச்சிருக்கோம். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா, 2000 வீடியோவுக்கு மேல தாண்டி நான் வந்து போட்டிருக்கேன். ஆனா குறிப்பிட்ட வீடியோக்கள் மட்டும் தான் உங்களுக்கு முன்னாடியே இருக்கிறதுனால நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம 2000 பேருக்கு மேல நம்ம வந்து நம்ம சேனல் 2 வருஷத்துல நம்ம 2000 பேருக்கு மேல நம்ம உதவி பண்ணியிருக்கோம். 2000 வீடியோஸ்க்கும் நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பா நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்க. பாதல் டிவி வாங்க வாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு கழித்து நம்ம வந்து சந்திக்கிறோம். பாதல் டிவி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா? சரவணன் வந்திருக்காங்க. எஸ் சரவணன் வாங்க. Welcome to my channel. Hi அப்படின்றாங்க. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய் வாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் கேரளா.
அப்படின்னு நினைச்சேன். நிறைய விஷயம் ஷேர் பண்ணணும், நிறைய விஷயம் நம்ம பேசணும். இந்த நேரலையில மாற்றுத்திறனாளிகளை பத்தியும் முதியோர்களை பத்தியும் நம்ம இன்னும் நிறைய பதிவுகளை நம்ம நம்ம சேனல்ல வந்து 2000 வீடியோவுக்கு மேல நம்ம பதிவிட்டிருக்கோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு மொபைல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாவே இருக்கு. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி ஷேர் பண்ணணும் உங்க கூட ரொம்ப ஆர்வமா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து நேரலை பண்றோம். பாத்தீங்கன்னா மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளமாவே இருக்கு. சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் மறந்து போகுது படிக்கிறதுக்குள்ள. நான் கேரளா அப்படின்றாங்க. வெரி நைஸ் அப்படின்றாங்க. ரொம்பவே thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரவணா தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாதல் டிவி எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து உங்களை. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹிந்தில வந்திருக்காங்க. Welcome Bhaiya, welcome, நமஸ்தே பையா. வந்து இன்னைக்கு முக்கியமான ஒரு நேரலை பார்த்தீங்கன்னா சேனல் வந்து மொபைல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. வந்தவங்களாம் லைக் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மொபைல் கொஞ்சம் சரி பண்ணிட்டு நம்ம திரும்பவும் வந்து ஒரு நேரலை போடலாம். இப்போ எந்த அளவுக்கு போகுதோ, எவ்வளோ நேரம் போகுதோ அந்த நேரலை கண்டினியூ பண்ணிடலாம் நம்ம. எனக்கு 2 தமிழ் அக்கா வராது. தமிழ் வராதா? பரவாயில்ல, இங்கிலீஷ்லயே எழுதுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறேன். எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு படிக்க தெரியாது. ஹாய் how are you அப்படின்றாங்க. நம்ம பையா வந்திருக்காங்க. I am fine பையா, நீங்க எப்படி இருக்கீங்க? I am Nepal. ஓ நேபாளுங்களா? ஓ பையா கேசவ பையா கானா காயேங்க. நான் ஃபுல் ஃபேமிலி ஆர்மி. ஆனா ஹிந்தி மாலும் நெய் பையா. டோட்டல் ஃபேமிலியும் ஹிந்தி அச்சா. நான் மட்டும்தான் ஹிந்தி மாலும் நெய். My Sun my டாட்டர்லாம் ஹிந்தி அச்சா. உங்ககிட்ட ஹிந்தி பேச முடியல என்னால. சேனலா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல போயிட்டு ஹாய் சொல்லுங்க பையா. சேனல் ரீல்ஸ்ல இல்ல கம்யூனிட்டியில இல்ல வீடியோல ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா பையா? ஹிந்தி ஹிந்தி மட்டும் தான் தெரியுமா? சரி சரி பையா. காணா காயங்க பையா. ஐ தமிழ்லாம் பேசுறாருப்பா, தமிழ்ல போட்டிருக்காருப்பா. ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப கஷ்டம். பிரியா வாங்க. நீங்க வந்து நம்ம சேனல்ல போயிட்டு பார்த்துட்டு வாங்க. நம்ம முதியோர்களை சார்ந்து நிறைய கேள்விகளை கேட்கலாம், சரிங்களா? இங்க வந்து அனாவசியமான கேள்விகளுக்கும் பதில் கிடையாது, விடை கிடைக்காது. இது விடுகதையும் அல்ல. சேனல் வந்து நம்ம சேனலே விடுகதையும் போட மாட்டோம், பாட்டு பாட மாட்டோம், அரட்டை அடிக்க மாட்டோம். முக்கியமான சேனல் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மாற்றுத்திறனாளிகளும் முதியோருக்கான சேனல். இப்போ மொபைல் வர கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதுக்குள்ள நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை கடகடன்னு சொல்லிடணும்னு பாக்குறேன். மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் அப்படின்னு நீங்கள் அப்படின்னு எழுதியிருக்கிற என்னோட பையாக்கு நமஸ்தே பையா. வந்துட்டேன், வாங்க வாங்க, ஆபத்தாண்டவனே வாங்க. லைக் போட்டாச்சு, thank you. வந்தவங்கெல்லாம் லைக் போட்டுருங்க. மொபைல் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, அதனால நம்ம நீண்ட கேப் விட்டு ஒரு நேரலை போட்டிருக்கோம். முக்கியமான நேரலை என்ன அப்படின்ற மாற்றுத்திறனாளிகளை பற்றியும் நிறைய முதியோர்களை பற்றியும் நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் இல்லைங்களா? நம்ம வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம வந்து வீடியோவில் சாங் போட்டு போடுறதை விட நம்மளோட வாய்ஸ்லேயே நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பதிவிட்டிருக்கோம். அந்த பதிவுகள் எல்லாமே எப்படி இருக்க மட்டும்தான் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? எல்லாரும் லைக் போடுங்க அப்படின்றாங்க நம்ம கிருஷ்ணா. நேத்தினாச்சு கிருஷ்ணா, கொஞ்ச நேரம் வந்துட்டு போயிட்டீங்க. தயவு செய்து இந்தியில் பதிவு பதில் சொல்லுங்க, எனக்கு தமிழ் மொழி புரியவில்லை அப்படின்றாரு. ஐயோ பையா, ஹிந்தி மாலும் நெய் பையா, ஹிந்தி மாலும் நெய், இது மட்டும் தான் ஹிந்தில தெரியும் பையா. கேசே वो भैया खाना खाएंगे? நேபாள் अच्छे है. பஞ்சாப்ல ஆர்மியில டேடி இருந்தாங்க. அப்புறம் ஹஸ்பண்டோட டேடி வந்து இதுல ராஜஸ்தான்ல, அதுக்கப்புறம் வந்து ஆர்மி போலீஸ் அங்க இருந்தாங்க. அவங்க டோட்டல் ஃபேமிலி ஹிந்தி அச்சா பையா. மேரா ஹிந்தி மாலும் நை பையா. தயவு செய்து ஹிந்தில எழுத சொன்னா நான் என்ன பண்றது, எனக்கு ஹிந்தி வராது பையா. துமாரா நாம் கியா பையா? தமிழ்ல போடுங்க. துமாரா நாம் கியா பையா? கானா காயங்க. ஹிந்தி மாலும் நை பையா. 3 வேர்ட்ஸ் மட்டும் தான் ஹிந்தி அச்சா, அதுக்கு மேல வராது. சுரேஷ் வாங்க. மாடர்ன்னு சொல்லுங்க. அப்பவே வந்துட்டேன், உங்க லைவ் சுத்திட்டே இருந்துச்சு. ஆமா கிருஷ்ணா, கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்பயும் சுத்திட்டு தான் இருக்கு. எது வரைக்கும் போகுதோ போகட்டும் வண்டின்ட்டு விட்டுட்டேன் நான். தமிழ் மொழி புரியலாம், தமிழ்ல டைப் பண்ணுவாராம். தமிழ் வந்து அவங்க அந்த இதுல வாய்ஸ் மெசேஜ் போட்டாலே வந்துடும். அவங்க ஹிந்தில பேசும்போது வாய்ஸ் அந்த ஸ்பீக்கர் இருக்குல்ல, அதுல போட்டாலே அவங்களுக்கு தமிழ்ல வந்து எனக்கு வந்துடும், டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். அந்த மாதிரி நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு. கேப்டன் மிலிட்ரி அவர்கள் வந்திருக்காங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. Welcome to my channel. ரொம்ப நீண்ட காலங்கள் ஆகி விட்டது உங்களை எல்லாரையும் சந்திச்சு. இன்னைக்கு நேரலை வந்து கொஞ்சம் சிறப்பாக கொஞ்ச நேரம் நம்ம வந்து பேசணும், முக்கியமான விஷயம்லாம் பேசணும்னு தான் நான் வந்தேன். மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளமா இப்போ வரைக்கும் கூட மொபைல் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, சுத்திட்டே இருக்கு. அதனால எது வரைக்கும் போகுதோ அது வரைக்கும் போகட்டும் அப்படின்னு விட்டுட்டேன் நான். இது என்ன எழுதியிருக்காங்க? அகழியா லைக் போட்டாங்க, ஓகே பாய் சொல்றாங்க நம்ம கேப்டன் அவர்கள். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அக்கா தமிழி விட்டு கடிக்காதீங்க அப்படின்றாங்க. விட்டு கொடுக்காதீங்க. ஓ, தமிழை எப்பவுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நம்ம தமிழை விட்டு கொடுப்போமா? அவங்க வந்து நம்ம சேனலோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பேசுறாங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்ல, அதனால ஹிந்தியில வந்து 2 வார்த்தை அவங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொன்னேன். எனக்கு ஹிந்தியில 3 வேர்டு தான் தெரியும், ஹிந்தி எனக்கு தெரியாது. ஹிந்தி மாலும் நெய். கேப்டன் மிலிட்ரி வருக அப்படின்றாங்க கிருஷ்ணா. உங்க வீடியோவில் மெம்பர்ஷிப் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஹிந்தி வரவில்லை என்றால் ஆங்கிலத்தில் சொல்லுங்கள். ஐயோ! எனக்கு இங்கிலீஷும் வராதே. அவங்க வந்து மெம்பர்ஷிப் எடுத்திருக்காங்களாம். அவங்க சேனல் நெனைக்கிறேன். நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன்னு நெனைக்கிறேன். அதனால வந்து தெலுங்கு நல்லா வரும். பையா, தெலுங்கு தெரியுமா உங்களுக்கு? தெலுங்கு. மேரா தெலுங்குல போலேங்கே. நோ இங்கிலீஷ் பையா, நோ ஹிந்தி பையா. மெம்பர்ஷிப் வந்திருக்கீங்க. மிக்க நமஸ்தே பையா. Thank. துமாரா நாம் கியா பையா? அவனுக்கு புரியவில்லை என்றால் லைவ்ல வரேன். ஏய், அவங்களுக்கு தெரியல. ஆனா எல்லா ஹிந்திக்காரங்களையும் ஒரே மாரி நம்ம எடை போடக்கூடாது தம்பி. கொஞ்சம் அமைதி காக்கவும். ஹாய் டியர் my dear அக்கா அப்படின்னாங்க. ஹாய். மொமிலிதா. மொமிலிதா சென்குப்தா. சென் குப்தா. ஓ! மம்தா சென் குப்தா. நமஸ்தே, நமஸ்தே. Welcome to my channel. Membership thank you, thank you Mamata check Gupta. Tamil வாழ்க! தமிழ் வெல்க! தமிழ் வாழ்க! பின்ன தமிழ் தான் என்னோட உயிர் மூச்சு. பின்ன நான் என்ன நினைச்சு? பேரு போடுங்க. தமிழ்ல போடுங்க பேரு. பேர் எதுனா மாத்திட்டீங்களா? நிலவு அப்படின்னு போட்டிருக்கீங்களே. பேர் மாத்திட்டீங்களா? கணேஷ் வணக்கம் அப்படின்றாங்க. கணேஷ் எங்க வந்திருக்காங்க? சங்கீதா சிஸ் நலமா அப்படின்னு கேக்குறாங்க. நல்லா இருக்கேன். உங்கள் வீடியோகளுக்கு நான் குழு சேர்ந்து உள்ளேன். ஓகே, ஓகே பையா. Thank you பையா. என் பெயர் மம்மிதா. மம்தான்னு போட்டிருக்காங்க. மமிதா. மமிதா குப்தா, thank you very much Bhaiya. Membership ஆயிருக்காங்க நம்மளோட பையாக்கு. Thank you very much. Welcome to membership ஆயிருக்கிற நம்மளோட மம்தா குப்தா அவங்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். Welcome, congratulation my thank you wishes. எனக்கு அதுக்கு மேலே இங்கிலீஷ் தெரியாது பையா. 5 fifth like done. Thank you, தேங்க்யூம்மா. நான் வந்து விட்டேன். என் அன்பு பாசமலர் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நான் 2 வார்த்தை மட்டும் தான் எழுதணும். நான் இப்பயே சொல்லிடுறேன். எனக்கு டயர்டா இருக்கு. நான் மொபைல் வேற பிரச்சனையா இருக்கு. அதனால 2 வார்த்தை மட்டும் தான் எழுதணும். லாஸ்டா நிறைய வார்த்தை எழுதுனா என்னால மூச்சு வாங்குதுன்னா என்னால படிக்க முடியல. நானும் இப்பயே சொல்லிட்டேன். அப்புறம் படிக்கலாம் கோச்சிக்கூடாது. என் சின்ன சின்னதா எழுதுங்க, சரியா? நான் வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவண்ணாமலையிலேருந்து ராமசாமி அண்ணா வந்திருக்காங்க. Welcome to my channel அண்ணா. சாப்பிட்டீங்களா ராமசாமி அண்ணா? நான் 5வது லைக் போட்டேன். தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you very மச்ண்ணா. அப்புறம் வந்து என் பெயர் மம்மிதா. ஐயோ, அந்த பேரை கரெக்டாக படிச்சுனா இல்லையா? கிருஷ்ணா, கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. அவங்க பேரு மெலமிதா, கரெக்டா? அது வந்து லா போட்டிருக்குல்ல, அதெல்லாம் மம்மிதான்னு படிச்சிட்டேன். மெ லா மீ தா, மெலமிதா, கரெக்டுங்களா பையா? Thank you, thank you Bhaiya. KK அண்ணா நலமா இருக்கீங்களா அப்படின்றாங்க. I am fine அப்படின்றாங்க சங்கீதா அம்மா. நீங்கள் சொல்லுவது ஒண்ணுமே புரியல அப்படின்றாங்க சங்கீதா.
மெலமிதா அவங்களுக்கு வந்து நீ இங்கிலீஷ்ல அவங்களுக்கு சொல்லேன். அவங்களுக்கு வந்து அவங்க வந்து மெம்பர்ஷிப் ஆயிருக்காங்களாம். நான் வந்து thank you சொன்னேன்ட்டு மெலமிதாக்கு வந்து thank you நான் சொல்றேன். அதை நீ இங்கிலீஷ்ல எழுதி அவங்களுக்கு சொல்லுமா. ராமசாமி அண்ணா ஹாய் அண்ணா அப்படின்றாங்க. நான் ஒரு பெண், நீங்க என்னை சகோதரி என்று அழைக்கலாம். ஓ சிஸ்டரா? மெலமிதா sister, welcome to my channel sister. Melamitha sister, welcome to my channel sister. தீதியா? Okay okay Didi, thank you Didi. Join கரேங்கி. Thank you very much Didi. சிஸ்டர்னே அழைக்கலாம்னு அழகா எழுதியிருக்காங்க. Thank you thank you Didi. மெலமிதா தி சிஸ்டருக்கு வந்து சேனல் சார்பில் வந்து welcome பண்ணுறோம். அவங்க வந்து ஜாயின் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு வந்து ஜாயின் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து மெலமிதா சிஸ்டருக்கு. சங்கீதாம்மா, நம்ம மொபைலில் வந்து வீடியோ காலில் வந்து நம்ம அந்த இது இருக்குல்ல, நோட்டிஃபிகேஷன், அந்த இது செக் பண்ணுறது இருக்குல்ல, அதில் போய் நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் போயிட்டு தான் வரணும் போல். இந்த நேரலை வந்து ரொம்ப அதுக்கப்புறம் மொபைல் பிரச்சனைனால. ராஜதுரை வாங்க, எவ்வளோ நாள் ஆயிடுச்சு வந்து, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க, welcome to my channel Rajadurai. Hi Rajadurai, எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? அக்கா வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க? அக்கா like done. Thank you thank you Rajadurai. ரொம்ப நாள் ஆயிடுச்சு ராஜதுரை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் யாராவது என்னிடம் ஆங்கிலத்தில் பேசுங்கள், எனக்கு தமிழ் தெரியாது, நான் கூகுள் மொழியில் பேசி எழுதுகிறேன். சங்கீதா இருக்கியாம்மா? லைன்ல இருக்கியா? ஐயோ பேர் மறந்து போச்சே. மெலமிதா வெயிட் அண்ட் சி. சங்கீதா வந்து இங்கிலீஷ்ல எழுதுவாங்க. சங்கீதா இருக்கியாம்மா? சங்கீதா கொஞ்சம் மெலமிதா அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வேர்ட்ல எழுதி அவங்க கிட்ட பேசுங்களா? யாராவது யாராவது இங்கிலீஷ்ல பேசுங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து நான் நன்றிகளை சொன்னேன்னு சொல்லுங்க. மெலமிதா ஹாய் சிஸ்டர், குட் ஆஃப்டர்நூன் சொல்றாங்க. ராஜதுரை அவங்க கிட்ட பேசுங்களேன். அவங்க வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்களாம். அவங்களுக்கு வந்து நன்றியை சொல்லுங்க. நான் வந்து ரொம்ப நன்றியும் அவங்களுக்கு வாழ்த்துக்களும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அவங்களுக்கு. How are you Melamitha? Melamitha membership help super super stock this channel please support me thank you அப்படின்றாங்க. அப்புறம் வந்து குட் ஆஃப்டர்நூன். அதெல்லாம் மெலமிதா இங்கிலீஷ்ல வந்து சில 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 வேர்டு வந்து நான் படிச்சிருவேன். ஃபுல் வேர்டு தான் இங்கிலீஷ் நோ ஸ்பீக்கிங்.
அக்கா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அண்ணன் நலமா இருக்காங்களா? அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. முதல்ல போட்ட நேரலையும் வந்து சொதப்பல் ஆயிடுச்சு. மொபைல் சுத்திட்டே இருக்கு. அந்த நெட்வொர்க் ப்ராப்ளம்னால. இப்பயும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்றதுன்னே தெரியல. சுதா கனி எப்படிம்மா இருக்க? சுதா பாப்பா நல்லா இருக்கீங்களா? அக்கா வணக்கம். வாங்க வாங்க. பழனிசீலா அந்த அந்த நேரலைக்கு வந்து ரொம்பவே இதுவா இருக்கு. இப்பயும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வந்து இந்த நேரலை சுத்திட்டே இருந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால போகிற வரைக்கும் போகட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். அக்கா இப்ப பழனி தம்பி வருவாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே சப்போர்ட் பண்றேன். 7, 9, ஒரே நிமிஷம் வந்துடுறேன். 9, 20, 21, 2, 13, 24, 25, 29, 30 கொடுத்த மாதிரி சொன்னாங்க. கிருஷ்ணா அவர்கிட்ட பேசுங்களேன். மெலமிதா வந்து ஒரு கேர்ள் தான், சிஸ்டர். அவங்க கிட்ட நீங்க பேசுங்க. இங்கிலீஷ்ல பேசுங்க எல்லாரும். அவங்கள சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு thank you சொல்லிடுங்க.
254. 254. 54.
254 வருதா? அதிகமா இருக்கா? ஐயோ, என்கிட்ட இல்லையே. நல்லா போடுங்க. 44க்கு அவ்வளோ கம்மியா வருது. மொத்தமே வந்து 29 தான் இருக்கு.
ம், ம்.
அம்மா 30 சொன்ன மாதிரி இருந்துச்சேன்னு சொன்னேன்.
அப்படியா?
29 டூ இது போடுங்க, 15 போடுங்க.
ஹாய், தடங்களுக்கு வருந்துகிறோம். சுதா கண்ணி நான் சிஸ்டர் நலமான்னு கேட்குறாங்க. கிருஷ்ணன். நான் கொஞ்ச நேரம் இந்த நேரலையை நல்லபடியா முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். கடைசியில யாருக்கிட்டயுமே நல்லா பேச முடியல என்னால. ஏன்னா சுத்தமா சுத்திட்டே இருக்கு. நானு நேபாள் இது வந்து மெலமினா சிஸ்டர் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல சிஸ்டரா வேலை பார்க்குறாங்க நேபாளில். ரொம்ப சந்தோஷம். Super, very good. இனிமேல் பொறுத்து நான் நேரலை போடுறேன். கண்டிப்பா வந்து வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் எனக்காக. சரி பரவாயில்ல. எல்லாருக்கும் வேலைகள் இருக்கும். இந்த நெட்வொர்க் பிரச்சனால என்னால் பேசவே முடியல. இந்த கமெண்ட் மட்டும் படிச்சிடுறேன் கடகடன்னு. அக்கா உங்க நம்பர் வேணுமாக்கா அப்படின்றாங்க நம்ம பழனி ஷீலா. என்னோட நம்பர் லைவ்ல கொடுக்க முடியாதாம்மா? இதுல இன்ஸ்டா ஐடியில் வாங்கம்மா. R Prabha Insta ID, R பிரபான்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா நீங்க இன்ஸ்டால மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா ஷீலா? பழனி தம்பி சீக்கிரமா நம்பர் அனுப்புங்க அக்கா. அனுப்புங்க அக்கா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அக்கா பழனி ஷீலா அனுப்புவாங்க நம்பரு. ஓ சரி சரி, வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்களா? ஓகே ஓகே, அனுப்புங்க அனுப்புங்க. அப்புறம் மெலமிதா சிஸ்டர், I am from, ஐயோ எனக்கே இங்கிலீஷ் படிக்க தெரியாது இவரு. டிரைவர் சிஸ்டர் அப்படின்றாங்க ராஜதுரை. இன்று எங்க விடுமுறை, அதனால் உங்கள் மொழி புரிந்ததால் உங்களுக்கு வீடியோவிற்கு வந்தேன். ஐயோ ரொம்ப thank you மெலமிதா sister. Thank you very much. ஒரு சிஸ்டரா ஒர்க் பண்றது எவ்வளோ ஒரு பொறுமையா பேஷண்ட்டுங்களெல்லாம் கேர் டேக்கிங் பண்ணி அது எவ்வளோ நல்ல விஷயம். நான் பேசுறது அப்படியே யாராவது அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. சங்கீதா, நான் வந்து மெலமிதா சிஸ்டருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அதை நீ இங்கிலீஷ்ல வந்து நான் சொன்னதா சொல்லு அவங்க கிட்ட. சிஸ்டரா வேலை பார்க்கறது ரொம்பவே பொறுமை வேணும். ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்க ஒர்க் பண்றாங்க. அதுலயும் எல்லாம் பண்றத பார்த்தா, அவங்க பண்றது நம்ம சமூகம் சார்ந்து நம்ம சமூக சேவை இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு அமைதியா ஒரு பொறுமை இருக்கணும். அந்த பொறுமையை இழக்காம கடவுள் வந்து குடுத்துருக்காரு. மெலமிதா சிஸ்டருக்கு வந்து ரொம்பவே கங்கிராச்சுலேஷன். அக்கா இப்போ பழனி சிலை ஐடி வந்து இருக்காங்க இல்ல, அவங்களுக்கு நானு ஹெல்ப் பண்ண சொன்னேன். சிறு தொழில் ஏதாவது வச்சு குடுக்க சொல்லி கேட்டேன். ஆ, சரி, சரி. அப்படிங்களா? ம், சரி சீலா, நீங்க நம்பர் வந்து நீங்க இதுல இன்ஸ்டா ஐடில கம்யூனிட்டில நான் சொன்னேன்ல 2 உடனே எடுத்தா போகாது. ஸ்கிரீன்ஷாட் நான் எடுத்துக்கிறேன். நீங்க உடனே போய் கம்யூனிட்டில போயிட்டு பழனி சீலா நீங்க உங்க நம்பர் வந்து 2 2 நம்பரா தள்ளி ஒரு ஏதாவது.